Hi friends, welcome back to our channel. இன்றைய பெண்கள் நம் பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னன்னா, தன் கணவருக்கு ஒரு நல்ல வேலை இல்லை என்பது தான். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நல்ல வேலை இருக்கும், ஆனால் அவங்களுக்கு சம்பளம் சரியாக கிடைக்கிறதில்ல. இதையும் தாண்டி சில பேர் ரொம்ப வருத்தப்படும் நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வேலையே இருக்காது, ஆனால் அவங்க வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. அதுக்குண்டான அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கும். நிறைய முயற்சிகள் செஞ்சும் அதுக்கு அவங்களுக்கு பலன் இல்லாமல் அந்த வேலை கிடைக்கிறதுல தட்டி கொண்டே செல்லும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு எளிய விதமான பரிகாரம் தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். மனைவிமார்கள் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனலில் இது மாதிரி பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் ராகுகாலம் யமகண்டம் இல்லாமலும் இருக்கணும். அதை தவிர்த்து நீங்கள் எந்த நாளில் வேண்டுமானாலும் செஞ்சு கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்கு அரச மரம் கட்டாயமாக இருக்கணும். அது ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியில் எங்கேயாவது அரச மரம் இருந்தாலும் சரி. இந்த பரிகாரத்திற்கு அடுத்து முக்கியமான தேவைன்னா அது 5 வகையான எண்ணெய்கள் தேவை. கடுகு எண்ணெய், இலுப்ப எண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். இந்த 5 வகையான எண்ணெய்களையும் நீங்கள் சம அளவு எடுத்து ஒரு பாட்டிலில் மொத்தமாக ஊற்றி வச்சுருங்க. 5 வகையான எண்ணெயும் ஒன்றா சேர்த்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருங்க. ஒரு அரச மரத்தடியில் ஒரு அகல் தீபத்தில் நீங்கள் இந்த எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் அந்த அரச மரத்தடியில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றிட்டு அந்த தண்ணி ஊற்றுற ஈரப்பதமாக இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் கணவரோட நெத்தியில் திலகமாக வைத்து விடுங்க. இந்த பரிகாரத்தை செய்ய நீங்கள் தொடங்க ஆரம்பித்ததுலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். முதல் சம்பளம் வாங்கும் வரைக்கும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வரணும். இந்த பரிகாரம் செய்யும் நேரத்தில் நம்ம வீட்லேயும் தீபம் ஏற்றி பூஜை செய்யணும். இந்த பரிகாரம் ரொம்பவே மிக மிக எளிமையானது. ஆனால் பார்த்தீங்கன்னா அற்புத பலன்களை தரக்கூடியது. ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பலனை பெறலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த வீடியோ மூலியமாக பயனடையட்டும். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.